பதினேழு வயசு இந்த பொண்ணை ஜட்ஜு நீ வாழ்க்கை முழுக்க ஜெயில இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. எதுக்காகன்னு சொல்லி தெரிஞ்சா ஷாக் ஆயிடுவீங்க. மெக்கன்சி ஸ்டெல்லா அப்படின்ற அந்த பதினேழு வயசு பொண்ணு பாத்தீங்கன்னா டாமினிகோ ரூசோ அப்படின்ற ஒரு இருபது வயசு பையனு கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா ரொம்ப டாக்ஸிக்கா இருக்கா. டாமினிகோ ரூசோ இந்த பாய் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு ரொம்ப டாக்ஸிக்கா இருக்கா மச்சான், உனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாய் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க. இந்த பையன் வந்து ஸ்டார்டிங்ல கேட்டுக்கல. அப்புறம் அந்த பொண்ணு கூட ரொம்ப நாள் ரிலேஷன்ஷிப்ல இருக்கான். இந்த பொண்ணு வந்து ஒரு கட்டத்துல டாக்ஸிக் அப்படின்னு சொல்லி அந்த பாய் ஃப்ரெண்டுக்கு தெரியுது. இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன விஷயத்து கூட பாத்தீங்கன்னா நான் செத்துருவேன், நீ என்னை விட்டு போகாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப டாக்ஸிக்கா நடத்திட்டு போயிட்டு ரொம்ப நாள் இந்த ரிலேஷன்ஷிப்பை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கா. அந்த பொண்ணோட மைண்ட் செட் என்னன்னா, நான் இந்த ரிலேஷன்ஷிப்பை நான் தான் நடத்தணும், என்னை யாரும் ரிஜெக்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரி நீலாம்பரியாவே அந்த பொண்ணு இருந்துட்டு இருக்கா. ரொம்ப டாக்ஸிக்கா அந்த பொண்ணு இருந்துட்டு இருக்கா. ஒரு கட்டத்துல அந்த பாய் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சு நம்ம அந்த ரிலேஷன்ஷிப் விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாய் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போய் திரும்பி பேசுறான். நான் பேசணும்னா நீ வெளியே வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்றப்ப இந்த பொண்ணோட மைண்ட் செட் என்ன, நான் தான் அந்த ரிலேஷன்ஷிப் கண்ட்ரோல் பண்ண அப்படின்னு சொல்லி இருந்த மைண்ட் செட்னால என்ன பண்றா, இந்த பாய் ஃப்ரெண்டை கார்ல கூட்டிட்டு போறான். அவனோட ஃப்ரெண்டு கார்ல வந்துடுறான். ஆஹ் நீ வரியா, வா கார்ல ஏறி உட்கார் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல கூட்டிட்டு போறான். ஒரு கார்ல போயிட்டே இருக்கும் வந்து பாத்தீங்கன்னா காரை இந்த சைடு கேர்ள் ஃப்ரெண்ட் ஓட்டிட்டு இருக்கா, இந்த சைடு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான், இந்த சைடு பாய் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டை உட்கார வச்சு ஒரு செவுரு ஒன்று இருக்கு, அந்த டேர்னிங் ஒன்று இருக்கு. அந்த டேர்னிங்ல போகும்போது ஃபுல்லா ஆக்சிலேட்டர் அழுத்திருக்கா, கொஞ்சம் கூட பிரேக்கை வந்து அழுத்த ட்ரை பண்ணல. போயிட்டு ஒரு நூத்தி அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இப்படி இருக்கக்கூடிய செவுருல இப்படி மோதிடுறான். அந்த காரை மோதிட்டதுனால அந்த பாய் ஃப்ரெண்டும் அந்த பாய் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு இறந்துடுறாங்க. இது இன்வெஸ்டிகேஷன் போனதுக்கு அப்புறம் இது ஒரு ஆக்சிடென்டா போர்ட்ரே பண்ணி ஃபர்ஸ்ட் இந்த கேர்ள் ஃப்ரெண்ட் இந்த கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து ட்ரை பண்ணிருக்காங்க, வெளியே வர ட்ரை பண்ணிருக்காங்க. அந்த ஜட்ஜெலாம் பாத்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா எமோஷனலா வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிட்டா, இந்த பொண்ணுக்கு மெமரி லாஸ் ஆயிடுச்சு, என்ன ஆச்சுன்னு சொல்லி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்ல சொன்னாலும் போலீஸ்லாம் போயிட்டு அந்த பொண்ணு பிரேக் அழுத்த ட்ரையே பண்ணல, அந்த பொண்ணு ஸ்டேரிங்கை திருப்பல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்ல இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் எடுத்து கோர்ட்ல வந்து சொல்லிடுறாங்க. அது உள்ள அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட தடவை அந்த டேர்னிங்ல வந்து போயிருக்கா, ஒரு நூறு இரநூறு தடவைக்கு மேலே போயிட்டு அந்த டேர்னிங்ல போயிருக்கா. ஸோ இந்த பொண்ணுக்கு இங்க டேர்னிங் இருக்குன்னு தெரிஞ்சு இந்த இடத்துல போயிட்டு மோதி இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு இந்த ப்ரூஃப் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் விசாரிச்சப்பதான் இந்த பொண்ணு ரொம்ப டாக்ஸிக்கா இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சிருக்கு. ஸோ ஜட்ஜ் என்ன பண்றாரு, நீ பதினஞ்சு வருஷம் ஜெயில இருக்கணும், பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் உன்னோட பெயில் பிளேவே போட முடியும், நீ பரோலே கேட்டு போட முடியும், அப்படி சப்போஸ் கொடுக்கல அப்படின்னா நீ வாழ்க்கை முழுக்க ஜெயில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தண்டனை கொடுத்துட்டாரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல.